அப்பா,
ஏன் பதைப்பு? ஏதாவது பயங்கரம் நடந்து விட்டதா?
அப்பா, அவருக்கு நாளைக்கு தீர்ப்பு கூறப் போகிறீர்கள் அல்லவா?
யாருக்கு? ஆமாம், பார்த்திபனுக்கு. அதற்கு என்ன?
அவர் சாகத்தான் வேண்டுமா?
அவன் மட்டும் என்ன, அக்கிரமக்காரர்கள் அனைவருக்கும் கொடும் தண்டனை தான்.
இந்த அகோர தண்டனையால் அரச குருவின் சந்ததியை அழிந்துவிடுமே அப்பா.
அதை பற்றி நீயும் நானும் கவலைப்பட்டு என்னம்மா செய்வது? அக்கிரமக்காரன் அரச குருவின் மகனாக இருந்தால் என்ன, அரசனாக இருந்தால் என்ன? ஆண்டவன் சன்னதியில் அந்தஸ்து பார்ப்பதில்லை அம்மா.
தீர்ப்பை மாற்ற முடியாதா?
விதியை மாற்ற முடியுமா?
அப்பா, விதியை மாற்ற முடியாதல்லவா?
முடியாது. அவன் நாளை சாக வேண்டும் என்று விதி இருந்தால் அதை மாற்ற முடியாது.
நீங்கள் விதியின் விளையாட்டை மறுக்க மாட்டீர்களே?
விதி ஆண்டவன் செயல், அதை மறுப்பேனா? மறுக்க மாட்டேன்.
அப்படியானால் பார்த்திபனுக்கு நான் மனைவியாக வேண்டும் என்று விதி இருந்தால்?
என்ன?
ஆமப்பா, அவர் என் காதலன்.
காதலன்? கள்ளன்?
ஆம், என் நெஞ்சை அள்ளி கொண்டு போய்விட்ட கள்ளன்.
கொலைகாரன்?
ஆம், என் துன்பங்களை கொல்லுகிற கொலைகாரன்.
போதும். இந்த நாட்டை நாசமாக்க துணிந்த நாடோடி உனக்கு காதலன். நஞ்சை கக்கும் நாகசர்ப்பத்தினும் கொடிய கொள்ளைக்காரன் உனக்கு காதலன்.
இல்லை, உங்களுக்கு மருமகன்.
அவன் மனிதனே அல்ல, பைத்தியக்காரி.
மன்மதன். உண்மைதான், பார்த்திபன் பைத்தியம்.
kumari, கொந்தளிப்பில் குமர்கிறாய். யோசித்துப்பார், அவன் இரத்தவரி கொண்டவனம்மா.
அப்பா, அப்படியே இருந்தாலும் திருந்திக் கொள்ள முடியாதா? பழிப்பறி கொள்ளையடித்து திருமங்கையாழ்வார் வைஷ்ணவ பிரியாராகவில்லையா? வால்மீகி யாரப்பா? ரத்த வரி பிடித்த ரட்சன் தானே, அவன் ராம பக்தனாகவில்லையா? அப்பா, அவரை எப்படியாவது விடுதலை செய்யுங்கள். பிறகு நானே அவரை நல்வழிக்கு கொண்டு வருகிறேன்.
நீதி என் கொள்கை. சொந்த விஷயத்துக்காக கொள்கையை கொள்வது சரியான சுயநலம். வேண்டாம், அந்த எண்ணத்தை விட்டுவிடு.
என் உயிரைத்தான் விட வேண்டும் அப்பா. ஒன்று அவரை விடுதலை செய்யுங்கள், இல்லாவிட்டால் அவரோடு செல்ல எனக்கும் விடை கொடுங்கள்.
kumari.
அப்பா, என் வாழ்வு அரைக்குறையாக முடிய வேண்டும், வேறு வழி இல்லை. காதலுக்காக உயிர் விட்டவர்களின் கல்லறைகள் என்னையும் அழைக்கின்றன.
அம்மா அழாதே. அம்பாளின் சித்தம் எப்படி இருக்கிறது பார்ப்போம்.
அப்பா.